ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முத்து காட்டுறாங்க. அப்போ வந்து சாரோட மொபைலை வந்து அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது ஒருத்தங்களுக்கு வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி இருக்கிறதா வந்து அந்த லிஸ்ட்டில் வந்திருக்கவும், அப்போ அது யாருன்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அது ஹரியோட நம்பர் அப்படின்னு சொல்லவும், அப்போ ஹரி யார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது சாரோட லவ்வர் தான் ஹரி அப்படிங்கிற உண்மையை வந்து முத்துச்செல்வன் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஹரியோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பையனை ரெண்டு நாளாக காணவே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க மொபைலை வச்சு அந்த சிக்னல் வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்படி கண்டுபிடிக்கும் போது ஹரியை வந்து ஒரு புதருக்குள்ள அவங்க போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ அங்கே போகவும் அவங்க ஹரி வந்து அதாவது அவங்க கதையை முடிச்ச மாதிரி இருக்குவும். இதை பார்த்ததுமே முத்துச்செல்வன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா முத்துச்செல்வனோட சந்தேகம் வந்து மகாலிங்க பக்கம் திரும்பவும் அப்போ மகாலிங்கத்தை அந்த இடத்துக்கு வரவழைக்கிறாங்க. அப்போ அவங்க மாயா அவங்க லாயர் எல்லாருமே வந்துடவும் மாயா வந்து இதை பார்க்கறதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ மகாலிங்கத்திட்ட வந்து முத்துச்செல்வன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இவனை உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஐயோ இவர் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு மகாலிங்கம் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உண்மையாக இவன் யாருன்னே எனக்கு தெரியாது சார் அப்படிங்கும்போது அப்போ முத்துச்செல்வன் வந்து தன்னுடைய ஸ்டைலில் மகாலிங்கத்துக்கு ரெண்டு போடு போடுறாங்க. உடனே வந்து மகாலிங்கம் பார்த்தோம்னா எனக்கு இவனுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு அவங்க வந்து அப்படி சொல்லிட்டு இருக்கவும், ஆனால் முத்துச்செல்வன் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்க ஹரியை வந்து ஒரு கூர்மையான ஆயுதத்தில் வந்து அவங்க குத்தி இருக்கவும் அதில் பார்க்கும்போது மகாலிங்கத்தோட கைரேகை தான் இருக்குது. இதனால முத்துச்செல்வன் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ மகாலிங்கத்திட்ட அவங்க ஸ்டைலில் கேட்கும் போது உடனே வந்து மகாலிங்கமும் ஒத்துக்கிட்டுதாங்க, அம்மா நான் தான் அதை பண்ணேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கம் எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. என் பொண்ணும் இவனும் லவ் பண்ணுனாங்க, ரெண்டு பேருமே வந்து ஊரை விட்டு ஓடுறதுக்காக இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்கள நான் கையங்குளமா பிடிச்சிட்டேன். நான் எவ்வளவோ சாருக்கிட்ட எடுத்து சொன்னேன், ஆனால் சாரு வந்து கேட்குற நிலைமையில இல்லை. நான் வந்து பார்த்தோம்னா சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா பல கோடி ரூபா சொத்துக்கு என் பொண்ணும் நானும் அதிபதியா ஆயிடுவோன்னு சொல்லிட்டு ஆசையில தான் நான் இந்த மாதிரிக்கு பண்ணினேன். ஆனா வந்து சாரு வந்து எனக்கு சொத்து சுகம் எதுவுமே தேவையில்லை, எனக்கு வந்து ஹரி இருந்தா மட்டும் போறோம், எங்களுக்கு ரெண்டு பேரும் சேர விடுங்கன்னு சொல்லிட்டு சாரு எவ்வளவோ கெஞ்சினா என்கிட்ட. ஆனா ஒரு பெரிய வாழ்க்கையே உனக்காக காத்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஒண்ணு இல்லாதவங்க கூட நீ ஓடுனேன்னா நீ கஷ்டப்படுவேன்னு சொல்லிக்கிட்டு நான் சாருக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ஆனா சாரு கேட்குற நிலைமையில இல்லை. கடைசியில இவன் இருந்தா தானே நீ இந்த மாதிரிக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரிக்கு நான் பண்ணிட்டேன். ஹரியோட கதையை முடிச்சுட்டேன். அதை பார்த்த சாரு அதிர்ச்சி அடைஞ்சா. அடுத்தது சாருவோட கதையை முடிக்கிறதுக்காக போகும்போது சாரு என்கிட்ட தப்பிச்சு ஓடி போய் அந்த கிணத்துக்குள்ள போய் விழுந்துட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இது எல்லா பழியும் வந்து ரகுராம் மேல போடலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரிலாம் லெட்டர் எழுதி வச்சுட்டு நான் இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு மகாலிங்கம் எல்லாத்தையுமே வாக்கு மூலமா வந்து முத்துச்செல்வன்ட்டு கொடுக்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா மாயாவோட சந்தேகம் எல்லாமே வந்து புவனேஸ்வரி பக்கம் தான் இருந்தது. அவ தான் ஏதோ பண்ணிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மகாலிங்கம் இப்படி தன்னுடைய பொண்ணுன்னு கூட பார்க்காம இந்த அளவுக்கு போவார்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு மாயா வந்து அதிர்ச்சி அடையவும், அடுத்து பார்த்தோம்னா முத்துச்செல்வன் வந்து இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மகாலிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட அவங்க கோர்ட்ல வந்து அவங்க நிரூபிக்காங்க.
அப்போ வந்து பார்க்கும்போது ரகுராமையும் அவங்க சீனுவையும் நிரபராதின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தீர்ப்பளிக்கவும் அடுத்தது மகாலிங்கத்துக்கு வந்து தண்டனை கொடுக்குறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத புவனேஸ்வரி பசுபதி அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மகாலிங்கம் கூடவே இருந்துகிட்டு தன்னுடைய பொண்ணோட கதையை இப்படிலாம் முடிச்சிருப்பான்னு சொல்லி கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு பசுபதி புவனேஸ்வரி கிட்ட சொல்லவும் புவனேஸ்வரி சொல்றாங்க, ஆமாண்ணா இந்த அளவுக்கு போவான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா முத்துச்செல்வனை தான் காட்டுறாங்க. அப்ப ரகுராமும் சீனுவும் வந்து முத்துச்செல்வனுக்கு ரொம்பவே நன்றி சொல்றாங்க. நீங்க தான் கரெக்டா வந்து விசாரிச்சு ஆதாரத்தை நிரூபிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப முத்துச்செல்வன் சொல்றாங்க, இது என்னுடைய வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப மாயா ஜானகி எல்லாருமே வந்து முத்துச்செல்வனுக்கு அவங்க நன்றி சொல்லிட்டு இருக்கவும் அப்ப வந்து முத்துச்செல்வன் சொல்றாங்க, நான் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் கடுமையா நடந்திருக்கலாம், ஆனா என்ன பண்றதுக்கு என்னுடைய வேலை அந்த மாதிரிக்கு வேலை அப்படின்னு சொல்லவும், இல்ல சார் நான் அதெல்லாம் வந்து உங்களை நான் தப்பே நான் சொல்லலை, நீங்க உங்க வேலையை தானே நீங்க பாத்தீங்க, அதனால எனக்கு உங்க மேல எந்த வித கோவமும் இல்லை அப்படிங்கும்போது அடுத்து பார்த்தோம்னா முத்துச்செல்வன் வந்து அவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானகி வந்து ரகுராம் கிட்ட போறாங்க. கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்னங்க நீங்க எந்த தப்புமே பண்ணலைங்க, நீங்க ரெண்டு பேரும் எப்படியோ அந்த சார் தான் வந்து எல்லா ஆதாரத்தையும் வந்து கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு போறாங்க. அப்போ ரகுராமையும் சீனுவையும் நிக்க வச்சு அவங்க ஆராத்து எடுத்து அவங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கும்போது ரமணி பாட்டி வந்து நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சீனு நீயும் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அங்க பத்மா பார்வதினு எல்லாத்தையும் காட்டுறாங்க. அப்ப பார்வதி வந்து சொல்றாங்க, எங்க மாமா இந்த மாதிரிக்கு என் சாருவோட கதையை முடிப்பான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து அவங்க மகாலிங்கத்தை போட்டு திட்டிட்டு இருக்கவும் அப்ப பத்மாவும் சொல்றாங்க, இந்த மகாலிங்கம் இந்த அளவுக்கு போவார்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, தான் பொண்ணுன்னு கூட பார்க்காம இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவும் திட்டிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரகுராம தான் காட்டுறாங்க. அப்ப ரகுராம் வந்து அவங்க சொல்றாங்க, சாரு சொன்ன ஒரு பொயிலனால நானும் வந்து நம்பிட்டேனே, சாரு வந்து சீனு என்கிட்ட இந்த மாதிரிக்கெல்லாம் தப்பா நடந்துக்கிட்டான்னு சொன்னனால தானே நான் சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்றதுக்காக ஏற்பாடு பண்ணினேன், ஆனா கடைசியில அவ இந்த மாதிரிக்கெல்லாம் அழுது எடுத்து என்னை பொய் சொல்லி என்னை நம்ப வச்சுட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரகுராம் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கும்போது அப்ப ஜானகியும் மாயாவும் சொல்றாங்க, பெரியப்பா நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அதாவது நாசமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு தானே நீங்க இந்த மாதிரிக்கு பண்ணினீங்க அப்படிங்கும்போது அவ என்ன சொல்லியிருந்தாலும் சரிதான், நான் சீனுவை சந்தேகப்பட்டிருக்கவே கூடாது அப்படின்னு ரகுராம் வந்து குற்ற உணர்ச்சியோட சொல்லவும் அப்போ வந்து சீனு வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மாமா, நீங்க இப்படிலாம் நீங்க பேசிட்டு இருக்காதீங்க, நீங்க உண்மையை சொல்ல போனாக்கி ஒரு பொண்ணோட வாழ்க்கை நாசமாயிடக்கூடாதுன்னு தானே நீங்க இந்த முடிவெடுத்தீங்க அப்படிங்கும்போது நான் அப்படிலாம் முடிவெடுத்திருக்கவே கூடாது, எனக்கு உன்னை பத்தி தெரிஞ்சிருக்க வேண்டாமா, சொல்ல போனாக்கி ஜானகி எந்த அளவுக்கு உன்னை நம்பிட்டு இருந்தா, ஆனா மத்த எல்லாரும் நம்புனாங்க, ஆனா நான் உன்னை நம்பாம விட்டுட்டேனே, சாரு அழுதனால நான் அவ சொல்றது உண்மைன்னு சொல்லிட்டு நான் நம்பிட்டேன் அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சீனும் மாயாவும் வந்து அவங்க ரகுராம்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியப்பா நீங்க வந்து ஒரு பொண்ணோட வாழ்க்கை நாசமாயிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தான் நீங்க இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்கிறீங்க, அதனால எங்களுக்கு உங்க மேல எந்த கோபமும் கிடையாது அப்படிங்கவும் அப்ப சீனுட்ட வந்து அவங்க ரகுராம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, உன் வாழ்க்கையை நான் தப்பா முடிவு எடுத்துட்டேன்னா என்னை மன்னிப்பியா சீனு அப்படிங்கும்போது என்ன மாமா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு உங்க மேல எந்த கோபமும் கிடையாது அப்படிங்கும்போது, இல்ல சீனு, நீ செய்யாத தப்புக்கு நான் உனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு தண்டனை கொடுக்கறதுக்காக இருந்தேன்னு, என்னை மன்னிச்சிரு சீனு அப்படிங்கும்போது, இங்க பாருங்க மாமா, நீங்க சாரு கழுத்துல தாலி கட்ட சொன்னதோட இப்ப நீங்க மன்னிப்பு கேட்கறதா என்னால தாங்கிக்க முடியல, நீங்க இப்படிலாம் வந்து தலை குனிஞ்சு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனு சொல்லவும் அப்ப மாயாவும் சொல்றாங்க, ஆமா பெரியப்பா, நீங்க எந்த தப்புமே பண்ணல பெரியப்பா அப்படிங்கும்போது அப்ப சீனுவையும் மாயாவையும் திரும்ப திரும்ப அவங்க ரகுராம் வந்து பார்த்துட்டு இருக்கவும் அப்போ உடனே அவங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல கூப்பிடுறாங்க. அப்ப சீனுவும் மாயாவும் பக்கத்துல போகவும் அப்ப அவங்க சொல்றாங்க, ரெண்டு பேரும் வந்து நம்மளோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிங்க, நீங்க இப்படி எங்களுக்கு தெரியாம இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து டைவர்ஸ் பண்ற அளவுக்கு நீங்க போயிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க ரெண்டு பேருமே தலை குனிஞ்சு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சீனு சொல்றாங்க, மாமா ஏதோ நான் அதை ஆரம்பத்துல அவசரப்பட்டு நான் எடுத்த முடியுமாமா, ஆனா இப்போ மாயாவை விட்டு பிரிஞ்சு என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, மாயா இல்லாத வாழ்க்கையை என்னால வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது மாமா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரகுராம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாயாவையும் சீனையும் கையை பிடிச்சி அவங்க ரெண்டு ஒரு கையும் சேர்த்து வைக்கவும் இதை பார்த்ததுமே ஜானகி வந்து கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்தோம்னா உடனே ரகுராம் காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கவும் ரகுராம் சொல்றாங்க, இனிமேலும் நீங்க ரெண்டு பேரும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே வந்து கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து பத்மாவையும் பார்வதி தான் காட்டுறாங்க. அப்ப பத்மாவுக்கு என்னதான் வந்து சாருவோட கதை முடிஞ்சாலும் சரிதான், ஆனா மாயாவை மட்டும் நம்ம மருமகளை ஏத்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து எப்பவும் போல அவங்க பிடிவாதத்துல தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி அநியாயமா ஒரு பொண்ணோட கதையை அந்த மகாலிங்கம் இப்படி முடிச்சுட்டானே, அவ நல்லா இருப்பான்னு அப்படி சொல்லி பத்மா சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, என்னங்க சாருக்காக நம்ம ஒண்ணு பண்ண வேண்டியது இருக்கு அப்படிங்கும்போது என்ன ஜானகி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நேத்தைக்கு இந்த மாதிரிக்கு எனக்கு கனவு வந்தது, அதை சாரு வந்து அழுதுகிட்டு இருந்தா, அது மட்டும் இல்லாம உங்க கையால அவளுக்கு ஒரு பூஜை பண்ணணும்னு சொன்னா அப் அப்பதான் அவ ஆத்மா சாந்தி அடையுமா, இல்லைன்னா அவ இப்படிதான் அலைஞ்சிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு என்கிட்ட கண் கலங்கி அழுதுகிட்டு இருந்தா, அதுவும் உங்க கையால தான் பண்ணணும்னு அவ சொன்னாங்க, நானும் வந்து இந்த மாதிரிக்கு கண்டிப்பா அவர் கையால இந்த பரிகாரத்தை பண்றேன்னு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே ரகுராம் வந்து சொல்றாங்க, எப்படியோ சாருவுக்கு நல்ல மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டேன், அதுதான் நடக்காம போச்சுது, அதனால அவ ஆசைப்பட்டபடியே இந்த பூஜையை அவளுக்காக நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அவங்க ரமணி பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி ரகு சீனு நீங்க ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வாங்க, இங்க பாரு ஜானகி அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் டிஃபன்லாம் ரெடி பண்ணு அப்படிங்கவும் சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா எங்க மாயாவை தான் காட்டுறாங்க. அப்ப மாயா உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்க சீனு வராங்க. என்ன மாயா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும், இல்ல என்ன இருந்தாலும் சரிதான், சாருவோட வாழ்க்கையை இப்படி அநியாயமா நாசம் பண்ணிட்டான அந்த மகாலிங்கம், அவ எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பா, இந்த விஷயத்த மட்டும் நம்மகிட்ட சொல்லியிருந்தானா கண்டிப்பா வந்து சாருவையும் அந்த ஹரியும் நம்ம ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கலாம். ஆனா இந்த மாதிரிக்கே அவ வாழ்க்கை ஆகும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, அவளை நினைச்சாதான் ரொம்பவே கஷ்டமா இருக்குது அப்படின்னு மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு பார்க்கலாம்.